Hi, welcome to Devika Elangovan channel. First உங்க எல்லாருக்கும் நான் பெரிய thanks சொல்லிக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, இந்த 2 டேஸா நான் போட்டிருந்த வீடியோஸ் எல்லாத்துக்கும் அவ்வளோ பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்துச்சு. எப்பவுமே நம்மளோட சேனல்ல எந்த வீடியோஸ் போட்டாலும் நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் எனக்கு வரும். அதை தாண்டி எனக்கு இந்த 2 வீடியோல அவ்வளோ பேர் வந்து மனசார வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க, அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு உங்க எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அக்கா ஒரு நாள் வீடியோ போடல அப்படின்னாலும் நாங்க நிஜமாவே ரொம்ப மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்ல சொல்லியிருந்த எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே ரொம்ப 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 thanks. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கேரளால, ஆந்திரால இருந்தெல்லாம் வந்து அவ்வளோ பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க. எனக்கு லாங்குவேஜ் கொஞ்சம் தான் தெரியும், பட் இருந்தாலும் ஏதோ உங்க வீடியோ பார்க்கும்போது ரொம்ப பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்றதை கேட்கிறப்போ அவ்வளோ மனசுக்கு நிம்மதியா இருக்கு. Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. எனக்கு ஹாப்பியா இருந்துச்சு, அதனாலதான் உங்களுக்கு இத்தனை தடவை நான் வந்து thanks சொல்றேன். இன்னைக்கு என்ன வீடியோல வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் என்னோட லைஃப்ல பர்சனலா ஃபாலோ பண்ற சில விஷயங்கள் தான். அதை உங்ககிட்ட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ நம்மளோட லைஃப்ல நம்ம இப்ப இருக்கிற லெவல்ல இருந்து அடுத்த லெவல் வளரணும் அப்படின்னா சில விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கண்டுக்காம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட லைஃப்ல நம்ம வந்து முன்னேறி போயிட்டே தான் வந்து இருப்போம். நான் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்றேன் அப்படின்றது தான் இந்த வீடியோல உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயமா நான் சொல்றது, நான் ஃபாலோ பண்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா நம்ம பண்ற விஷயங்கள் வந்து மத்தவங்க தப்பா நினைச்சுப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர்கிட்டயும் போயிட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கிறத ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா நான் முன்னாடி அதெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன். எந்த விஷயம் பண்ணாலுமே இப்ப யாராவது ஒரு விஷயம் சொல்றாங்க, இப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் பண்ற யூடியூபே வந்து வச்சுக்கோங்களேன், அதுல வந்து இந்த விஷயம் இந்த வீடியோ பத்தி ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா நான் வந்து அதுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துக்கிட்டே வந்து இருப்பேன். கொஞ்ச நாள்லதான் வந்து தெரிய ஆரம்பிச்சது, நம்ம எது பண்ணாலுமே அதுல வந்து ஏதாவது ஒரு குறை வந்து கண்டிப்பா யாராவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டயும் போய் எக்ஸ்பிளனேஷன், இது வந்து நான் இதுக்காக போடல, இது வந்து இதுக்கான விஷயம் வந்து கிடையாது அப்படின்னு நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கும் விளக்கம் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால அடுத்த வேலை வந்து பண்ணவே முடியாது. நம்ம அப்படி ஒரு ஒருத்தருக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டே இருக்கும்போது இப்ப நான் அடுத்த வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா ஐயோ இந்த வீடியோ பார்த்தா அவங்க என்ன யோசிப்பாங்க அப்படின்றதான் என்னோட மைண்டுக்குள்ள வந்து வருமே தவிர நான் வந்து வீடியோஸ் போடுறதுல என்னோட கான்சன்ட்ரேஷன் வந்து இருக்காது. அதே மாதிரிதான் உங்களுக்கும் வந்து சொல்றேன், நீங்க பண்றது என்ன வேலையா வேணா இருக்கலாம், நீங்க ஏதோ ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு யோசிக்கிறத தாண்டி அவங்க கிட்ட போயிட்டு நம்ம எக்ஸ்பிளனேஷன் வந்து இது இதுக்காக தான் பண்ணியிருந்தேன், இது இதுதான் விஷயம் அப்படின்னு ஒரு ஒரு தடவையும் நம்ம அடுத்தவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட லைஃப்ல நம்ம அடுத்த லெவல் வந்து போகவே முடியாது. அதனால முதல்ல அடுத்தவங்க வந்து நம்மள நல்லவங்களா நினைக்கணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் விட்டுருங்க. ஏன்னா எல்லாருமே எல்லாருக்கும் நல்லவங்களாவும் இருக்கவே முடியாது. ஒரு சிலவரோட பார்வைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ற விஷயம் சரியா தோணும், இன்னும் சில பேருக்கு நம்ம பண்றது தப்பா தோணும். அதனால நம்ம எல்லாருக்குமே நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா நம்ம யாருக்குமே வந்து நல்லவங்களா கண்ணுக்கு வந்து தெரியவே வந்து மாட்டோம். அடுத்தவங்க வந்து நம்மள வந்து நல்லவங்கன்னு சொல்றதுக்கு, அடுத்தவங்க நம்மள ஜட்ஜ் பண்றதுக்கு அவங்க யாரு அப்படின்றத முதல்ல மைண்ட் செட் வந்து பண்ணுங்க. உங்க மனசாட்சிக்கு தெரியும்ல நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும், எல்லாருக்கும் நம்ம செய்யற விஷயம் பிடிக்கணும் அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. எல்லாருக்கும் எப்படி பிடிக்கும் நம்ம பண்ற விஷயம்? கண்டிப்பா பிடிக்காது. அதனால வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி நடந்துக்கணும்னு நம்ம ட்ரை பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப் லாங் வந்து அடுத்தவங்களுக்காக தான் வாழ்வோமே தவிர நமக்காக வந்து நம்ம எப்பவுமே வாழ மாட்டோம். அதே மாதிரி முன்னாடியே சொன்ன மாதிரி இதுதான், நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னா அதுல வந்து இது வந்து இவங்க இது நினைச்சிருப்பாங்களோ, அது அவங்க நினைச்சிருப்பாங்களோ அப்படின்னு அவங்களுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க. நீங்க பண்றது சரின்னு உங்களுக்கு படுதா? நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க, அது எந்த மாதிரி விஷயமா வேணாலும் இருக்கலாம். வீட்டுல எடுக்கிற சின்ன சின்ன டிசிஷன்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க பண்ற எல்லா விஷயத்துக்குமே அடுத்தவங்க கிட்ட வந்து நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்மள லைஃப் லாங் எக்ஸ்பிளனேஷன் மட்டும்தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருப்போம். நம்மளோட லைஃப்ல அடுத்த விஷயம் வந்து பண்றதுக்கு நம்மளால முடியவே முடியாது. செகண்ட் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, இப்போ நம்மள வந்து ஒருத்தவங்க ரொம்ப பாராட்டுறாங்க, ரொம்ப வந்து புகழ்றாங்க அப்படின்னா அதை வந்து எப்பவுமே நம்பிராதீங்க. அதே மாதிரி நம்மள வந்து யாராவது ரொம்ப வந்து திட்டுறாங்க அப்படின்னா அதுக்காக ரொம்ப நீங்க வந்து உடஞ்சும் வந்து போயிடாதீங்க. இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பா உங்களோட லைஃப்ல வந்து நீங்க ஃபாலோ வந்து பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நம்ம பக்கத்திலே இருந்துகிட்டு ஏய் சூப்பரா பண்ற, ஏய் இது வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு நம்மள வந்து நம்ம தப்பா பண்ற சில விஷயத்த கூட வந்து பாத்தீங்கன்னா நம்மள என்கரேஜ் பண்றதுக்கு நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஓ இவங்க நம்மள ரொம்ப பாராட்டுறாங்க, நம்ம பண்ற விஷயம் வந்து ஓ சூப்பரா இருக்கு போல அப்படின்னு நம்ம மேல மேல வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த வந்து தப்பான விஷயத்த கூட நம்ம தொடர்ந்து பண்றதுக்கு நிறைய வழி வந்து இருக்கு. ஏன்னா ஒருத்தவங்க நம்மள பாராட்டும் போது நமக்கு ஆப்வியஸா என்ன தோணும், ஏய் சூப்பர்ல நம்மள பாராட்டுறாங்க, அப்ப நம்ம பண்ற விஷயம் சரியாதான் இருக்குன்னு நமக்கு ரொம்ப ஹெட் வெயிட்டும் வந்துடக்கூடாது. நம்மள யாராவது வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஹர்ட் பண்றாங்க அப்படின்னா நம்ம ரொம்ப உடஞ்சிரவும் கூடாது. முன்னாடியே சொன்ன மாதிரிதான் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் பிடிக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. அதனால ரொம்ப நமக்கு வந்து யாராவது ஒருத்தங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா நம்ம முதல்ல யோசிக்கணும், ஓகே இந்த விஷயம் நல்லாதான் இருக்கா அப்படின்னு நமக்கு முதல்ல நம்ம பண்ற விஷயம் வந்து ஒரு கான்பிடென்ட் வந்து கொடுக்கணும். ஆமா நம்ம பண்ற விஷயம் இது சரியாதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா நம்மள முன்னாடி பாராட்டிட்டு பின்னாடி போய் நம்மளை பத்தி தப்பா பேசுறதுக்கு நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அதனால யார் பாராட்டினாங்க அப்படின்னாலும் ஆமா இவங்க வந்து நம்மள ரொம்ப புகழ்றாங்க அப்படின்னு நம்ம ஓவர் தலகணத்தோடயும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்மள ஏதாவது யாராவது ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா உடனே உடஞ்சும் போயிடக்கூடாது.
நமக்கு தெரியும் நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படின்றது. நம்ம செய்யற வேலைக்கு நம்ம உண்மையா இருக்கோமா இல்லையா, நம்ம ஃபேமிலிக்கு நம்ம உண்மையா இருக்கோமா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சா மட்டும் போதும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்க நம்மளை புகழ்றாங்கன்றதுக்காகவோ நம்மள ஒருத்தங்க திட்டுறாங்கன்றதுக்காகவோ எல்லாத்தையுமே சமமா வந்து எடுத்துட்டு போங்க, எல்லாத்தையுமே ஈக்குவலா வந்து கொண்டு போங்க. அப்பதான் நம்மளோட லைஃப்ல நம்ம வந்து முன்னேறி போக முடியுமே தவிர, ரொம்ப புகழ்றாங்க அப்படின்றதுக்காக ரொம்ப வந்து நம்ம தான் எல்லாமே அப்படின்னு நம்ம தலகணத்துல இருந்தாலும் சரி, ஐயோ நம்மள இப்படி சொல்லிட்டாங்களே அடுத்தது நம்ம எப்படி ஒரு விஷயம் பண்றது அப்படின்னு நம்ம உடஞ்சு போயிட்டாலுமே ரெண்டுமே நம்மளோட லைஃப்ல முன்னேறதுக்கு அது தடையாதான் இருக்குமே தவிர நம்மள அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகாது. அதனால உங்களை பாராட்டணும்னா உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க. நீங்க பண்ற விஷயம் பிடிக்குது அப்படின்னா நீங்களே பாராட்டிக்கோங்க. நீங்க பண்ற தப்பான விஷயங்கள் ஏதாவது பண்றீங்க அப்படின்னா நீங்களே உங்களை கண்டிச்சுக்கோங்க. அதை தாண்டி அடுத்தவங்க ஒருத்தவங்க உங்களை பாராட்டுறாங்க இல்ல உங்களை திட்டுறாங்க அப்படின்றதுக்காக எந்த ஒரு சூழ்நிலையும் பாராட்டும் போது ரொம்ப வந்து ஓகே நம்ம தான் அப்படின்னு இல்லாம நம்மளை திட்டும் போது ஐயோ நம்ம இவ்வளவுதானா அப்படின்னு உடஞ்சு போகாம ரெண்டுத்தையும் சமமா எடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட லைஃப்ல அடுத்த விஷயங்கள் வந்து பண்ணலாம். அடுத்ததா வந்து சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு டிசிஷன் வந்து இப்ப ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். அது வந்து சரின்னு நமக்கு வந்து தோணும். பட் நம்ம அடுத்தவங்க கிட்ட கேட்டு அவங்க வந்து சொல்லட்டுமே இது வந்து சரியா இருக்குமா இருக்காதா அப்படின்னு அடுத்தவங்களோட டிசிஷனுக்காக எப்பவுமே வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க பண்ற வேலை எந்த மாதிரி வேலை, அதை உங்களால எவ்வளவு கான்பிடண்டா பண்ண முடியும் அப்படின்றது உங்களுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். அதை தாண்டி நீங்க நார்மலா ஒருத்தர்கிட்ட இதை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சைட்ல இருந்து என்ன வந்து ரியாக்ஷன் வருது, என்ன வந்து ஓகே இதை பண்ணுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க. அடுத்தவங்களோட சம்மதத்துக்காக நீங்க எப்பவுமே வெயிட் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் கரெக்டுன்னு தோணுதா, உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களால பண்ண முடியும்னு கான்பிடென்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை நீங்க தைரியமா வந்து பண்ணுங்க. ஏன்னா நம்ம சொல்ற விஷயம், அதாவது இப்ப நீங்க ஒரு விஷயம் ஒரு முடிவே எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து அடுத்தவங்க கிட்ட சொல்லி அவங்க வேண்டான்னு சொல்லிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கும் அவங்களுக்குமான கிளாஷ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி நீங்க ஒரு விஷயம் ரொம்ப பாசிட்டிவா வந்து இதை ஓகே இதை நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு நீங்க ஒரு முடிவு வந்து எடுத்திருப்பீங்க. அதை அடுத்தவங்க கிட்ட சொல்லி அவங்க வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல இது வந்து தப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை நீங்க ஓகே இது வந்து ஒருவேளை தப்பாதான் இருக்குமோ அப்படின்னு கைவிடுறதுக்குமே நிறைய வாய்ப்பு வந்து இருக்கு. அதே மாதிரி முன்னாடியே சொன்ன மாதிரிதான் அவங்க வந்து வேண்டான்னு சொல்லிட்டு நீங்க வந்து இல்ல இல்ல நான் பண்ணதான் போறேன் அப்படின்னு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நெருடல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதை உங்களோட ஃபுல் ஃபிளெஜ்டா வந்து உங்களால அந்த விஷயத்த வந்து பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு டவுட் வந்து இருந்துட்டே இருக்கும். ஒருவேளை நம்ம பண்ற விஷயம் வந்து ஒரு பாதி விஷயம் நீங்க பண்றீங்க அப்படின்னா சப்போஸ் அது கொஞ்சம் டவுன் ஆகுது அப்படின்னும் போது ஒருவேளை அவங்க சொல்றதை நம்ம கேட்டிருக்கலாமோ அப்படின்ற தாட் வந்து உங்களுக்கு வந்துரும். இதே வந்து நீங்களா முடிவெடுக்கும் போது ஓகே எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், இது நம்ம எடுத்த முடிவு, இதை நம்ம வந்து நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றது வந்து நீங்க யோசிப்பீங்க. இது பிசினஸ் பண்றவங்களுக்கு மட்டும் நான் சொல்லல, வீட்டுல இருக்கவங்களுக்கும் சரி, வேலைக்கு போறவங்களுக்கும் சரி, நீங்க எந்த ஒரு சின்ன ஒரு டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலுமே அதை வந்து பண்ணுங்க. இப்ப நான் வந்து என்னோட லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்தையே வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தேவேஷோட ஸ்கூலு. அப்ப வந்து ஸ்கீம்னு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றதே வந்து எனக்கு பெருசா வந்து தெரியாது. இப்ப நான் தேவேஷ்க்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் வந்து இப்ப நான் இயர்லி ஒன்ஸோ இல்ல டேர்ம் ஃபீஸோ வந்து கட்டுறது கிடையாது. ஏன் அப்படின்னா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரீகேஜில இருந்து 10th வரைக்குமான ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா 3,75,000 வந்து நான் முன்னாடியே வந்து பே பண்ணிட்டேன். அவன் ஸ்கூல் படிக்கும் போதே வந்து, அதாவது ஸ்டார்டிங்ல அவனை ஸ்கூல்ல சேர்க்கும் போதே வந்து பே பண்ணியாச்சு. ஆனா நான் ப்ரீகேஜில இருந்து அவனை வந்து போடல, செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தா வந்து மெட்ரிகுலேஷன் வேலம்மால தான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி அவன் மெட்ரிக்ல தான் படிச்சுட்டு இருந்தான். நான் வந்து அவனை வேலம்மால சிபிஎஸ்சி வந்து மாத்தணும்னு பிளான் பண்ணும்போது என்னை சுத்தி இருந்தவங்க எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, இவ்வளவு பணம் கட்டி ஏன் மொத்தமா அவனை வந்து சேர்க்கிற, ஏன்னா நீ அப்படி அவனை ஸ்கூல்ல சேர்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நீ வந்து இதே ஏரியால இருக்கிற மாதிரி இருக்கணும், சப்போஸ் நீ எங்கேயாவது வெளியூர் மாறி போற அப்படின்னா என்ன பண்ணுவ, அந்த மாதிரி நிறைய வந்து கன்ஃபியூஷன்ஸ் வந்து கொடுத்தாங்க. உன்னால பணம் வந்து ரெடி பண்ண முடியுமா, இப்படி எல்லாம் சுத்தி சுத்தி வந்து என்ன நிறைய கேள்வி வந்து கேட்டுக்கிட்டே வந்து இருந்தாங்க. பட் நான் வந்து ஃபைனலா ஒரே ஒரு முடிவு மட்டும்தான் எடுத்தேன். என்ன அப்படின்னா, என்னால வருஷத்துக்கு என் புள்ள வந்து மெட்ரிக்ல படிக்கிறான், எதுல படிச்சாலும் படிக்கிற பசங்க படிக்க தான் செய்யும். இருந்தாலும் மேபி மெட்ரிக்ல இருந்து சிபிஎஸ்சி மாத்தும் போது என் பிள்ளை இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கும், அவனோட ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த டிசிஷன் வந்து எடுத்தேன். அப்போ எடுக்கும்போது என்னை சுத்தி இருந்தவங்க எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னா, நீ தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கிற அப்படின்றது மட்டும்தான். பட் எனக்கு நான் எடுத்த முடிவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கான்பிடென்ட் வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இப்ப அந்த ஸ்கூல்ல ஃபீஸ் வந்து அப்போ அவனை சேர்க்கும் போதே ப்ரீகேஜிக்கே வந்து 65,000 கிட்ட வந்து இருந்துச்சு. பட் நான் ஸ்கீம்ல போடுறேன் அப்படின்னும் போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபீஸ் வந்து பாதிக்கு பாதியா கம்மி ஆகுது. அப்ப அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5th வரைக்கும் படிக்கிறதுக்கான ஃபீஸ் தான் 3,75,000. அப்போ நான் அதை மொத்தமா பே பண்ணும்போது அவனால 10th வரைக்கும் அந்த ஸ்கூல்ல வந்து படிக்க முடியும். நல்ல ஸ்கூல் அப்படின்றதுனால, பிள்ளைங்களுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஃபீஸை வந்து பே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிசைட் வந்து பண்ணது. எல்லாரும் எவ்வளவோ என்னை கன்வின்ஸ் பண்ணாங்க. பட் நான் எடுத்த முடிவுல வந்து நான் இதை தான் பண்ண போறேன் அப்படின்னு நான் ரொம்ப கான்பிடென்ட்டா வந்து இருந்தேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா தேவேஷ்க்கு வந்து 3,75,000 வந்து ஸ்கூல்ல பே பண்ணியாச்சு. பே பண்ணிட்டு நான் ஃபீஸ் பே பண்றேனான்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து புக் ஃபீஸும் அதுக்கப்புறம் யூனிஃபார்முக்காகவும் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அதை தாண்டி நான் வந்து பாத்தீங்கன்னா என்னால டேர்ம் ஃபீஸ் எல்லாம் வந்து நான் அவனுக்கு பே பண்றது இல்லை. ஏன்னா நான் மொத்தமா வந்து ஸ்கூல் ஃபீஸ் வந்து கட்டிட்டேன். இப்போ அதே ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் அப்படியே ரொம்ப டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கா வந்து ஆயிருக்கு. பட் நான் அப்போ அடுத்தவங்க சொல்றாங்க, அடுத்தவங்களோட சம்மதத்துக்காக நான் வெயிட் பண்ணிட்டே இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா நான் இப்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். முன்னாடியே சொன்ன மாதிரிதான். ஏன் அப்படின்னா என்னால இப்ப வருஷத்துக்கு வந்து என் பிள்ளைக்கு 80,000 ரூபா, 70,000 ரூபா, 1,00,000 ரூபா வந்து ஃபீஸ் பே பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா என்னால சத்தியமா வந்து முடியாது. நான் முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இதுக்காக பிளான் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து கட்ட வச்சதுனால இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் இப்போ ரொம்ப ரிலீஃபா வந்திருக்கேன். எனக்கு இயர்லி ஒன்ஸ் வந்து என் பிள்ளைக்காக ஒரு 7,000 வந்து ஸ்பெண்ட் பண்றது எனக்கு பெருசா ஒன்றும் தெரியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் அப்ப எடுத்த முடிவுல நான் எடுத்த முடிவு சரின்னு யார் என்ன சொன்னாலும் நான் அந்த ஒரே முடிவுல நின்னதுனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஃபீஸ் எல்லாம் பே பண்ணா, ஃபீஸ் பே பண்ணிட்டோம், மொத்தமா பண்ணிட்டோம். பட் அதிகமான ஃபீஸ் இல்லாம ஓரளவுக்கு வந்து என்னால ஓகே இயர்லி ஒன்ஸ் வந்து 7,000 பே பண்ணா போதும் அப்படின்ற நிலைமையில வந்து நான் எடுத்த முடிவு சரி அப்படின்னு நான் நம்பினதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் வந்து நிம்மதியா அந்த டேர்ம் ஃபீஸ்லாம் இல்லாம எந்த தொல்லையும் இல்லாம வந்து இருக்கேன். அதனால இந்த விஷயம் வந்து கண்டிப்பா சொல்லுவேன். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா எல்லார்கிட்டயுமே நான் எப்பவுமே ஒரு டிசிஷன் வந்து கேட்பேன். பட் கேட்டாலுமே அதுல நான் வந்து சரி அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் ஆயிட்டேன் அப்படின்னா அதை யார் சொன்னாலுமே வந்து மாத்திக்க மாட்டேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் கேட்பேன் அப்படின்னா அம்மா கிட்ட கேட்பேன், அப்பா கிட்ட கேட்பேன், சில டைம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுவேன். அப்போ என்கிட்ட நிறைய பேர் வந்து நீ பண்ணது வந்து ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொன்னது வந்து நான் லீஸுக்கு போனப்போ வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா லாக்டவுன் டைம்ல வந்து லாக்டவுன் வந்து ஃபர்ஸ்ட் லாக்டவுன் முடிஞ்சு செகண்ட் லாக்டவுன் அப்போ ஒரு கேப் ஒன்று இருந்துச்சு. அந்த டைம்ல தான் டிசைட் வந்து பண்ணேன், நம்ம வந்து இனிமே வாடகை வீட்டுல வந்து இருக்கக்கூடாது, நம்ம லீஸ்க்கு வந்து போயிடணும். ஏன்னா மாசம் வந்து 13,000 ரூபா 14,000 ரூபா வந்து கொடுத்துட்டு இருக்கோம், நம்ம வந்து இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாம் வந்து வச்சு நம்ம வந்து லீஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணும்போது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா இருக்கட்டும் நிறைய பேர் என்கிட்ட சொன்னது அப்படின்னா, நீ 5 லட்ச ரூபா லீஸுக்கு வந்து போற, அதை நீ வட்டிக்கு விட்டேன்னா உனக்கு வந்து எவ்வளவு ஆகும் தெரியுமா, நீ வந்து உன்னோட பணத்தை வந்து கொண்டு போய் அப்படியே ஒரு இடத்துல முடக்குற, அதே மாதிரி நகைக்கு நீ தனியா இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து என்ன சொன்னாங்க. பட் நான் வந்து ஒரே ஒரு முடிவு மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தேன். எனக்கு என்னால மாசம் மாசம் வந்து பாத்தீங்கன்னா வாடகை வந்து கொடுக்க முடியாது. அதனால என்னோட ஜுவல்ஸை வச்சேன் அப்படின்னா என்னால அதை கண்டிப்பா வந்து திருப்பிக்க வந்து முடியும். இந்த 5 லட்ச ரூபா வந்து நான் எங்கேயும் வட்டிக்கு விட்டா வந்து உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும். ஆனா நான் வட்டிக்கு விடுவேனா? நமக்கு வந்து வட்டிக்கு விடுற அளவுக்கோ யாருக்கிட்டையும் போயிட்டு அதை திரும்ப வாங்குற அளவுக்கோலாம் வந்து கிடையாது. இதெல்லாம் ஒரு பேச்சுக்கு வேணா நல்லா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் எடுத்த முடிவு கண்டிப்பா லீஸுக்கு தான் போவேன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 to 6 இயர்ஸாவே வந்து பாத்தீங்கன்னா நாங்க லீஸ்ல தான் வந்து இருந்தோம். அந்த லீஸ்ல இருந்த அமௌண்ட் தான் எங்களுக்கு வந்து வீடு வாங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருந்துச்சு. நாங்க மாசம் மாசம் வாடகையே இவங்க சொன்ன மாதிரி மத்தவங்க சொல்றாங்க, மத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்றதுக்காக, இவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்றதுக்காகலாம் யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த 5 லட்சம் வந்து எங்களுக்கு 8 லட்சமா ஆச்சு. அந்த 8 லட்சம் தான் இப்போ எங்களுக்கு வீடு வாங்குறதுக்கு அவ்வளவு சப்போர்ட்டா வந்து இருந்துச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம எடுக்கிற முடிவு சரியா இருக்கும் அப்படின்றத நீங்க முதல்ல நம்புங்க. அடுத்தவங்க வந்து ஓகே நம்ம அவங்க கிட்ட கேட்டிருக்கோம்ல, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்றதுக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால அடுத்த லெவலுக்கு வந்து போகவே முடியாது. நான் லீஸ்ல இருந்த வரைக்கும் என்னை சுத்தி சுத்தி இருந்தவங்க எல்லாருமே சொன்னது, ஏன்னா அவங்க எல்லாருமே வாடகை வீட்டுலதான் இருக்காங்க. அவங்க சொன்ன விஷயம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுதான், இல்ல இல்ல நீ வந்து வட்டிக்கு விட்டனா இது எவ்வளவு அமௌண்ட் தெரியுமா, வட்டி அமௌண்ட் கால்குலேட் பண்ணா எவ்வளவு வரும் தெரியுமா அப்படின்னு. அது வட்டிக்கு விடுறவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா எனக்கு அப்படி கிடையாதுல்ல. நான் அந்த 5 லட்ச ரூபா நகையை வச்சு லீஸ்க்கு வந்து கொடுத்துருந்தேன். அதே 10,000 ரூபாய் மாசம் நான் 5,000 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா என்னோட நகைக்கு கொண்டு போய் கட்டினேன். எனக்கு 5 லட்ச ரூபா அப்படியே இருந்துச்சு. என்னோட நகையுமே வந்து திரும்ப வீட்டுக்கு வந்து வந்துருச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் அப்படிதான் வந்து ஃபாலோ வந்து பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி அடுத்த விஷயமா சொல்றது என்ன அப்படின்னா, உங்களோட டைம் வந்து கண்டிப்பா யாருக்காகவும் உங்களோட டைம் வந்து நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம நார்மலாவே பண்ற விஷயம் என்ன அப்படின்னா, நான் பண்ண விஷயத்த வந்து சொல்றேன். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்களை பத்தி யோசிச்சோ, அடுத்தவங்களுக்காக அழுதோ, அடுத்தவங்களுக்காக வந்து ஐயோ இவங்க வந்து நம்ம லைஃப்ல இல்லையே, இவங்க வந்து நம்ம கிட்ட பேசலையே அப்படின்னு அடுத்தவங்களுக்காக யோசிச்சு என்னோட டைமை வேஸ்ட் பண்ண காலம்லாம் நிறைய வருஷங்கள்லாம் நிறைய. நான் பிறந்ததுல இருந்தே அந்த மாதிரி தப்ப நான் நிறைய பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் இப்போ ஒரு 4 இயர்ஸா வந்து பாத்தீங்கன்னா என்னோட டைமை நான் யாருக்காகவும் வேஸ்ட் பண்றது கிடையாது. என்னோட டைமை நான் என்னோட லைஃப்ல முன்னேறதுக்காக மட்டும்தான் வந்து ஸ்பெண்ட் பண்றேனே தவிர என்னோட லைஃப்ல தேவையில்லாதவங்களுக்காக வந்து நான் என்னோட டைம் வந்து எப்பவுமே வேஸ்ட் பண்றது கிடையாது. என்னோட டைம் எல்லாமே என்னோட ஃபேமிலிக்காக வந்து இருக்கும், என்னோட பசங்களுக்காக இருக்கும், என்னோட ஹஸ்பண்டுக்காக இருக்கும், என்னோட சுத்தி என்ன சுத்தி நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக இருக்குமே தவிர நான் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக கண்டிப்பா வந்து இப்போ நான் என்னோட டைமை ஸ்பெண்ட் பண்றது கிடையாது. எவ்வளவு நேரம் கிடைச்சாலுமே சரி, இப்ப நான் காலைல 4 மணிக்கு எந்திரிச்சேன். காலையில இருந்து மணி இப்போ கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா 8:54 வந்து ஆகுது. இது வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட உட்காராம வேலை பார்த்துக்கிட்டே தான் வந்து கண்டினியூஸா இருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த வேலையெல்லாம் சீக்கிரமா முடிச்சிட்டேன் அப்படின்னா லஞ்ச் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. மேக்சிமம் ஒரு 9:30க்குள்ள என்னோட வேலை எல்லாத்தையுமே வந்து முடிச்சிடுவேன். இதுக்கப்புறம் இருக்கிற டைம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா என்னோட பசங்களுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணணும். இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு டே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் என்னோட வேலை எல்லாத்தையுமே ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமா முடிக்கிறேன். முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா லேட்டா எந்திரிப்பேன், பொறுமையா வேலை பார்ப்போம், ஏதாவது தேவையில்லாத யோசனை இருக்கும், அடுத்தவங்களை பத்தி யோசிப்பேன். இவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க என்ன அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க ஏன் என்கிட்ட பேசல, இவங்களுக்கு நான் என்ன பண்ணேன், இவங்களுக்கு நான் நல்லதான்னு நினைச்சேன், இவங்க கிட்ட நான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணேன், இவங்க வந்து என்கிட்ட எதையுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு அடுத்தவங்களை பத்தி யோசிச்சு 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 என்னோட லைஃப்ல நான் நிறைய வந்து கஷ்டப்பட்டதுதான் ஜாஸ்தியே தவிர ஹாப்பினஸ் வந்து இருந்தது இல்லை. எப்போ நான் அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறதை விட்டுட்டு என்னோட டைமை என் ஃபேமிலிக்காக ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சனோ, என்னோட யூடியூப் வேலைக்காக ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சனோ, எப்போ என்னோட பொட்டிக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சனோ, அப்போல இருந்து என்னோட லைஃப் ரொம்ப ஹாப்பியாயிடுச்சு. எப்பவுமே நம்ம அடுத்தவங்களை பத்தி யோசிக்காம நீங்க உங்களை பத்தி யோசிங்க. அடுத்தவங்க பேசல, அடுத்தவங்க வந்து நம்மள சரியா ரெஸ்பெக்ட் பண்ணல, அடுத்தவங்க வந்து நமக்கு சரியான ஒரு மரியாதை கொடுக்கல, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடல, இவங்க என்னை இப்படி ட்ரீட் பண்றாங்க, இந்த மாதிரி அடுத்தவங்களை பத்தி ஏன் நம்ம யோசிக்கணும்? நீ என்னை மதிக்கலையா, நீ விட்டு போனா உன்னை மதிக்க மாட்டேன், அவ்வளவுதான். நீ என்கிட்ட நல்லா பேசுறியா, நான் உங்ககிட்ட நல்லா பேசுவேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க சைட்ல இருந்து என்ன வருதோ அதை நீங்க திரும்ப அவங்களுக்கு பண்ணாலே வந்து போதும். அதை தாண்டி நீங்க அதை பத்தி யோசிச்சு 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 டிப்ரெஷன் எடுத்து அதனால அழுது உங்க ஃபேமிலியை சரியா பாத்துக்க முடியாம உங்களோட ஹெல்த்தை கெடுத்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணாதீங்க. டைம் நிஜமாவே நம்மளோட லைஃப்ல நிறைய மிராக்கள் வந்து உண்டாக்கும். நம்ம அந்த டைம் கரெக்டா ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா. நான் ஒரு 4 வருஷமா உண்மையா சொல்லணும் அப்படின்னா என்னோட ஒரு ஒரு செகண்டையுமே நான் வேஸ்ட் பண்றதே கிடையாது. அதுக்காக நான் வேலை மட்டுமே பார்த்துட்டு இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை. நான் வேலையும் பார்த்துட்டு அதை நான் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்கேன். என்னோட லைஃப்ல எல்லா விஷயமே ஒரு ஒரு செகண்டுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஓடிக்கிட்டே இருக்கேனே தவிர ஒரு நாளும் ஐயோ நம்ம இவ்வளவு வேலை பாக்குறோமே அப்படின்னு கஷ்டப்படுறதே வந்து கிடையாது. நம்ம சந்தோஷமா இருக்கிறதும் நம்ம கவலையா இருக்கிறதும் நம்மளோட கையில தான் இருக்கே தவிர நம்மளோட ஹாப்பினஸை யாரும் கெடுக்க முடியாது. அதனாலதான் உங்ககிட்ட சொல்றேன், உங்களோட டைம் ரொம்ப வந்து பொக்கிஷமானது. அதனால அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணலான்றத பத்தி மட்டும் யோசிங்க. உங்க ஃபேமிலியோட எப்படி ஹாப்பியா இருக்கலாம், ஃபேமிலியோட கூட விடுங்க, நீங்க எப்படி சந்தோஷமா இருக்கலான்றத பத்தி யோசிங்க. அதை விட்டுட்டு மத்தவங்களை பத்தி யோசிச்சு உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி இப்ப சொன்ன மாதிரிதான், உங்களை யாரும் மதிக்கல, உங்களை யாரு கோவப்படுத்தினாலும் அமைதியா அந்த இடத்த விட்டு விலகி போயிடுங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு கொடுக்குற பெரிய தண்டனையா வந்து இருக்கும். நீங்க பண்ற ஒரு செயல் தான் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய தண்டனையா இருக்கும். அதை தாண்டி அவங்களோட ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஆர்கியூ பண்ணியும் ஐயோ இவங்க என்னை மதிக்கல, இவங்க என்கிட்ட கோவப்படுறாங்க அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைஃப்ல எந்த ஒரு முன்னேற்றமுமே கண்டிப்பா வந்து இருக்காது. இப்ப எனக்கே யோசிச்சு பாருங்களேன், எனக்கு யூடியூப்ல வந்து கமெண்ட்ஸ் வரும். ஒரு 2-3 ஐடி மட்டும் இருக்கு. அந்த ஐடிக்கு ஏன் என் மேல அவ்வளவு கோவம்லாம் தெரியல. அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டைம் தான் வந்து வேஸ்ட் ஆகும். என்ன பண்ணுவேன் அப்படின்னா போயிட்டு ரிப்போர்ட் கொடுப்பேன், இல்லைன்னா வந்து டெலீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அதே மாதிரிதான் நம்ம லைஃப்ல நம்ம முன்னேறி போறதுதான் அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை. அவங்க ஏன் நம்மளை பார்த்து நம்மளை மதிக்காம போறாங்க? ஒண்ணு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அவங்கள விட ரொம்ப கம்மியான லெவல்ல இருக்கோம்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. இவங்க கிட்ட காசு இல்ல, பணம் இல்ல, ஒண்ணு அதனால மதிக்காம இருக்கணும். இல்ல அப்படின்னா நம்ம வந்து இன்னும் அவங்க இருக்கிறத விட நம்ம அடுத்த லெவல்ல இருக்கோம்னு அவங்க யோசிச்சிருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்மள அவாய்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா நம்ம கிட்ட கோவப்படுவாங்க, இல்லைன்னா நம்ம பண்ற விஷயம் தப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால எப்பவுமே ஒரே ஒரு விஷயம்தான், நமக்கு நம்ம லைஃப்ல நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றத பத்தி மட்டும்தான் பார்க்கணுமே தவிர அவங்க நம்மளோட மேல இருக்காங்க, இவங்க நம்மளோட கீழே இருக்காங்க அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க ஒரு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க சம்பாரிச்சு சாப்பிட போறீங்க, நிம்மதியா இருக்கணும்ல லைஃப்ல. பட் அதை விட்டுட்டு நீ வந்து என்னை விட இதா இருக்க அப்படின்னு நினைக்கிறதுனால நம்ம யாரை விடவும் தாழ்ந்து போகவும் மாட்டோம். இல்ல இல்ல ஐயோ இவங்க நம்மளோட மேல இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறதுனால நம்ம வந்து இன்னும் ஜாஸ்தியாக போறதும் கிடையாது. எல்லாருமே உழைச்சா மட்டும்தான் அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். அதனால நான் என்னோட லைஃப்ல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தான் ஃபாலோ பண்றேன். உங்களை ஒருத்தங்க திட்டுறாங்க, உங்களை ஒருத்தங்க கோவப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சரிக்கு சரி பதில் சொல்லி நீங்க வந்து உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அவங்களுக்கு கொடுக்குற பெரிய பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னா அவங்களோட வளர்ச்சி மட்டும்தான். ஆமா, கண்டிப்பா சொல்லுவேன், அது உங்களோட வளர்ச்சி மட்டும்தான். நீங்க நினைக்கலாம் நம்ம பண்ற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம்னு. ஆனா நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம என்ன பண்ணாலும் சுத்தி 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 அவங்க லைஃப்ல என்ன நடக்குதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நம்ம லைஃப்ல என்ன நடக்குது, நம்ம கஷ்டப்படுறோமா, சந்தோஷமா இருக்கோமா அப்படின்னு எப்பவுமே வந்து நினைச்சிட்டே தான் இருப்பாங்க. நீங்க ஏன் நீங்க கஷ்டப்படணும்னு நினைக்கிற ஒருத்தவங்களுக்கு நீங்க ஏன் சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்க ஹாப்பியா இருந்து பாருங்க, அவங்க அதை நினைச்சு நினைச்சு கஷ்டம் தான் வந்து படுவாங்க. அதனால நீங்க வந்து உங்களோட லைஃப்ல எப்பவுமே ஹாப்பியா இருங்க. அவங்க கெட்டு போகணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை, ஆனா நம்ம கெட்டு போகணும்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, கண்டிப்பா அதுக்கான பனிஷ்மெண்ட் என்னவோ அவங்க லைஃப்ல கொடுத்துக்கிட்டே தான் வந்து இருப்பாரு. நான் என்னோட லைஃப்ல அதை நிறைய வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால நமக்கு சாபமே வந்து கொடுத்துட்டு போவாங்க, கடவுள் இருக்காரு எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படின்னு. அதே கடவுள் இருக்காரு, எல்லாத்தையுமே வந்து பார்த்துப்பாரு. யாருக்கும் நல்லது நினைக்கிறோமா கெட்டது நினைக்கிறோமா அப்படின்றது நம்ம மனசாட்சிக்கு வந்து தெரியும். அதை தாண்டி கடவுள் ஒருத்தர் இருக்காரு. நம்ம பண்ற எல்லா விஷயமுமே நம்ம வந்து யாருக்குமே தெரியாது, இதெல்லாம் நம்ம பண்ணது வந்து யாருக்குமே தெரியாதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா கண்டிப்பா நான் அது முழுசா நம்புறேன், கடவுள் ஒருத்தர் இருக்காரு. நம்ம பண்ற எல்லா விஷயத்துக்கான நல்லதுன்னா நல்லது செய்வாரு, கெட்டது பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான கெட்டதை நமக்கு உடனே வந்து செய்வாரு. அதனால யாரும் நல்லா இருக்கக்கூடாது, இவங்க நம்மளை பார்த்து கோவப்படுறாங்க, இவங்க வந்து நம்ம இது பண்றாங்க அப்படிலாம் யோசிக்காம உங்களோட லைஃப்ல நீங்க முன்னேறி போறதுக்கான வேலையை மட்டுமே பாருங்க. கண்டிப்பா நீங்க வளர்றது தான் நீங்க அடுத்தவங்களுக்கு நீங்க வளரவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு கொடுக்குற ஒரு பெரிய தண்டனை. அதனால ரொம்ப ஹாப்பியா வந்து இருங்க. இந்த விஷயங்கள்லாம் நான் என்னோட லைஃப்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களோட லைஃப்லயும் ஃபாலோ பண்ணுங்க. எதை பத்தியும் யோசிக்காதீங்க, எப்பவுமே ரொம்ப ஹாப்பியா ரொம்ப பாசிட்டிவா வந்து யோசிங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். Thank you. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.